இன்று இடம்பெறும் இன்றைய தகவல் பகுதியில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்த ஒலக்கூரைச் சேர்ந்த ஆதிமூலம் அவர்கள் சொல்வதை பார்ப்போம். அடுத்தவரை எதிர்பார்க்காமல் சுயமாக செய்யக்கூடிய ஒரு தொழில் விவசாயம் மட்டுமே என்று பெருமையாக கூறுகிறார். அந்த வகையில் நான் விவசாயி என்பதில் பெருமை கொள்கிறேன் என்கிறார். ஒரே பயிரை பயிரிடாமல் சுழற்சி முறையில் பயிர் செய்தால் மகசூல் அதிகம் கிடைக்கும் என்று கூறும் ஆதிமூலம் அவர்கள் புடலங்காய், பாகற்காய் போன்ற கொடி வகை பயிர்களுக்கு சொட்டு நீர் பாசனம் உதவிகரமாக இருக்கும் என்று கூறுகிறார். விவசாயத்தில் அனுபவம் வாய்ந்த ஆதிமூலம் அவர்கள் சொல்வதை இப்போது பார்ப்போம்.
நான் இங்கே விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டத்தை சேர்ந்த ஒலக்கூர் கிராமத்தை சேர்ந்தவன். என்னுடைய பெயர் ஆதிமூலம். என்னுடைய தொழில் விவசாயம். விவசாயன்றதில் நான் கொஞ்சம் பெருமை அடைகிறேன். ஏன்னா இன்றைக்கி பாரம்பரியமான தொழிலும் அடுத்தவங்களை எதிர்பார்க்காத ஒரு சொந்த தொழில் எதுன்னு சொன்னால் இன்றைக்கி விவசாயம்தான். அதனால் நான் விவசாயன்றதில் ரொம்ப பெருமையாக கருதுகிறேன். விவசாயத்தில் இன்னும் விவசாயிங்களை ஒரு விழிப்புணர்வு இல்லாத ஒரு சூழ்நிலையில் விவசாயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லை. ஏன்னா விழிப்புணர்வு இல்லைன்னா இன்றைக்கி விவசாயிகளுக்கு ஒரு சிலது அரசாங்கம் எதிர்பார்த்தது செய்யலைனாலும் செய்கிற ஒரு சில நன்மையை கூட சரிவர பயன்படுத்திக்கலைங்கிறது தான் ஒரு பக்கம். அதாவது இன்றைக்கி எங்கள் பகுதியை சேர்ந்த பொறுத்த அளவுக்கு அதிகமான விவசாயம்னு பார்த்தீங்கன்னா காய்கறி, பூக்கள், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அன்றாட தேவைக்கு ஒரு உபயோகப்படுற ஒரு நிலை. அதனால் எந்த நாளிலையும் நாங்கள் ஒரு மாத சம்பளத்தை விட கூடுதலாக ஒரு வருமானம் பெறுற அளவுக்கு தான் எங்களுடைய தொழில் இருந்துகிட்ருக்கு. பல இடர்பாடுகளுக்கு இடையில் கூட, அதாவது இயற்கை இடர்பாடு, இன்றைக்கி பருவநிலை மாற்றத்தில் கூட ஏதோ ஒரு அளவுக்கு பெரிய அளவில் இல்லைனாலும் கூட ஒரு தலை நிமிர்ந்து நாங்கள் இன்றைக்கி ஒரு நல்ல நிலை இருக்கிறோன்னா அதுக்கு விவசாயம்தான். அதே போல் எங்கள் பகுதியும் அது போல் விவசாயம், இந்த காய்கறி பூவுன்றதுனால ஒரு தண்ணி பற்றாக்குறையில் கூட ஒரு சிறிய அளவு தண்ணி இருந்தாலும் கூட நாங்கள் இந்த விவசாயத்தை பண்ணி எங்களுடைய குடும்பத்தை ஒரு நல்ல முறையில் நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எனக்கு சொந்தமாக ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்குது. நான் அந்த 5 ஏக்கர் நிலத்திலே அந்த வீடு கூட ஊர் உள்ள கட்டாமல் அந்த நிலத்திலே கட்டிக்கினேன். ஏன்னா செய்யும் தொழிலே தெய்வம் பண்ணுவாங்க. அதுபோல் செய்கிற இடத்துலையே அது இருக்கும்போது எனக்கு பல வகையில் வசதியாக இருக்குது. விவசாயத்தை முதல்ல விவசாயி மதிக்கணும். ஏன்னா நிறைய பேர் விவசாயம்னு சொல்கிறதுக்கே கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. அதிலிருந்து நம்ம விலகணும். ஏன்னா இன்றைக்கி இப்படிப்பட்ட ஒரு கொரோனா காலத்தில் கூட எல்லா தொழிலும் முடங்கி எல்லாமே இன்றைக்கி பெரிய அளவில் கஷ்டப்படுற ஒரு நிலையில் கூட இன்றைக்கி விவசாயத்தை மட்டும் நம்ம ஒரு அரசாங்கம் தடை இல்லாத ஒரு தடை செய்யலை. விவசாய உற்பத்தி பண்ணி அதாவது இந்த நாட்டு மக்களுக்கு பல்வேறு இடர்பாடுகளிலையும் உணவு அளிக்கிறன்ற பெருமையை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி 6 மாதமாக எந்த தொழிற்சாலைகள் இயங்கலை, பஸ் போக்குவரத்தில் எல்லாமே இல்லை, எல்லோரும் நாடு அறிஞ்ச உண்மை. அந்த நிலையில் கூட இன்றைக்கி விவசாய உற்பத்தி பொருள் மட்டும் ஒரு சீரான நிலையிலே இன்றைக்கி கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அதை நாங்கள் பெருமை அடைஞ்சிக்கிறோம். ஏன்னா அவ்வளோ இடர்பாடான காலத்தில் கூட எங்களுடைய விவசாயத்தை உற்பத்தி தான் இன்றைக்கி விலைவாசி ஏற்றம் இல்லாத அரிசி ஆகட்டும், காய்கறி ஆகட்டும், மற்ற மற்ற பொருட்கள் ஆகட்டும் விலை ஏறாத இன்றைக்கி மக்களுக்கு உயிர் காத்துது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி விவசாயம்தான். அப்படிப்பட்ட தொழில் செய்யறதுல நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். அதுபோல் எல்லாருமே வந்து இன்றைக்கி இந்த பெரிய பெரிய ஒரு வசதி படைச்சவங்க கூட இன்றைக்கி சென்னையிலேருந்து எல்லாமே இன்றைக்கி கிராமத்தை நோக்கி வந்தாங்க. இந்த கொரோனாவில் ஒரு சிலர் விவசாயம் கூட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொன்னான ஒரு விவசாயத்தை எல்லோரும் பயனடையணும். அதுபோல் எனக்கு அதில் ஆர்வன்ற ஒரு சூழ்நிலையில் எனக்கு 2 மகன் இருக்காங்க, 2 மகள் இருக்காங்க. ஒரு மகளை அவர் டீச்சருக்காக படிக்க வச்சேன். ரெண்டாவது ஒரு பொண்ணை இன்றைக்கி agriculture இல் இன்றைக்கி PhD வரைக்கும் முடித்து ஒரு டாக்டர் பட்டம் வாங்கி இன்றைக்கி அவங்க கவர்னர் கையால் இன்றைக்கி பதக்கம் கூட வாங்கினாங்கிறது ரொம்ப பெருமை அடைகிறேன். அடுத்ததாக எனக்கு ஒரு மகன் இருக்கான், அவரும் BSc agri முடித்து இன்றைக்கி MBA முடித்து இன்றைக்கி அந்த விவசாயம் சார்ந்த தொழிலை பார்த்து ஒரு உழவர் கம்பெனியில் CEO work பண்ணுறாங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு பெருமை தர விஷயமாக தான் இருக்குது. ஏற்றம் இறக்கம் எல்லாத்துலேயும் இருக்குது, அதுபோல் விவசாயத்துலையும் இருக்குது. ஆனாலும் கௌரவன்றது நிலகுலையாத ஒரு வாய்ப்பு எங்கே இருக்குன்னா நம்ம விவசாயத்தில் தான். அதனால் எல்லாருமே விவசாயம் பண்ணாதவங்க கூட விவசாயத்தை மதிங்க. முதல்ல விவசாயியை தன்னை மதித்து நல்ல மாதிரியாக அந்த விவசாயம் பண்ணணும்னு நான் ரொம்ப விரும்பி கேட்டுக்கிறேன். விவசாயம் என்பது லாபகரமான பயிராக இருந்தாலும் ஒரு சில விவசாயிகள் நஷ்டமடைகிறதுக்கு காரணம் அவர்களுடைய செய்முறை தான். விவசாயம்னாவே இப்போ எப்படி ஒருத்தர் வேலைக்கு போனோம்னா ஒரு குறிப்பிட்ட டிகிரி படித்து அவங்க வேலைக்கு போகிறாங்களோ, அந்த நாட்களை அவங்க எடுத்துக்கிறாங்களோ, அதுபோல் விவசாயம் பண்ணுற பூமியை நம்ம முதல்ல பம்படுத்தணும். பம்படுறதுக்கு வந்து முதல் வேலையாக உழவு செய்யணும். தொடர்ந்து ஒரு 3-4 முறை உழவு செய்யணும். அதாவது உழவு தான் மிக அதிகமான காரணி பயிர்கள் நல்லா இருக்கிறதுக்கு. அதனால் அந்த 4-5 முறை உழவு செய்துட்டு அதுபோல் எரு, சாண எருவு, தழை எருவு, இது போல் எருக்களை அந்த நிலத்து மேலே பரப்பி நல்லா உழவு ஓட்டிட்டு அந்த போக்கு முளைச்சி பாரு மறுபடியும் ஒரு உழவு ஓட்டிட்டு அந்த விதையை நட்டோம்னா மிக வீரியமாக வரும். நான் வந்து தொடர்ந்து புடலங்காய் பயிர் வைக்கிறேன், காய்கறியில் பாகல் பயிர் வச்சுக்கிறேன், சொரக்காய் பயிர் வச்சுருக்கிறேன். அது இல்லாமல் தரப்பயிராக கத்திரி, மிளகாய், இப்படி ஒரு 4-5 வகையில் ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சிட்ருப்பேன்.
பக்கம் பக்கமாக. இதெல்லாம் அப்படி பண்ணும்போது தொடர்ந்து ஒரு பயிரை வந்து ஒரு கொடி பயிரை வைக்கிறோம்னா அடுத்த வருடம் அதில் செடி பயிராக மாற்றணும். அதாவது பயிர் சுழற்சி செய்யணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது வந்து நமக்கு வந்து மகசூல் முறையாக கொடுக்குது. அதே ஒரே பயிரை நம்ம தொடர்ந்து பயிரிடும் போது அது மகசூல் குறைய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி காய்கறி தோட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் முறையில் விவசாயம் பண்ண சொல்லி அரசாங்கம் 100% மானியத்திலேயே கூட இன்றைக்கி அந்த பைப் லைன்லாம் செஞ்சு அமைச்சு கொடுக்குறாங்க. தோட்டக்கலைத்துறை மூலமாக, agriculture டிபார்ட்மெண்ட் மூலயமா, முதல்ல ஆரம்பத்தில் கேவிகே மூலமாகவும் பண்ணி கொடுத்தாங்க. இப்படி அந்த சொட்டு நீர் மூலமாக நம்ம விவசாயம் பண்ணும்போது பெருவாரியாக, அதாவது உதாரணத்துக்கு கொடி பயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 6 அடிக்கு ஒரு குழி போட்டு செடிகளை விதைகளை நடுவோம். அப்படி நடும்போது அந்த 6 அடிக்கு ஒரு பொத்தை வர மாதிரி அந்த சொட்டு நீர் அமைச்சு கொடுத்தாங்கன்னா அந்த தேவையான அளவுக்கு அந்த செடிகள் வேர்களுக்கு மட்டுமே அந்த தண்ணி போய் சேரும்போது அந்த பயிர்கள் வந்து நல்லா வளருது. ரெண்டாவது களை செலவு வெகுவாக குறையுது. அதாவது தண்ணி பாயாத இடத்துலாம் களைகள் வராது. அந்த மழை நாட்களை தவிர்த்து மற்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த உழவு ஓட்டுற புழுதி அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். பெருவாரியான செலவு குறையும், ஆனால் மகசூல் அதிகரிக்கும். அந்த சொட்டு நீர் முறை வந்து விவசாயத்துக்கு ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம். இதை பாகல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் ஆவணியில் போடுவோம். ஒரு 4 மாதம் நல்ல முறைக்கு மகசூல் வரும். அதாவது ஒரு 40 நாள் 50 நாளில் அந்த ஆரம்பிச்சிடும் காய். ஒரு 40 சென்ட் அதாவது பயிரிட்டோம் அப்படின்னா அதாவது ஒரு நாளைக்கு 100 கிலோ 120 கிலோ டெய்லியே இறக்கலாம். அதாவது ஒன்றரை நாளுக்கு 200 கிலோ இறக்கலாம். 4 நாளைக்கு ஒரு வாட்டி கூட சமயத்தில் இருப்போம். அப்போ ஒரு 300 கிலோ குறையாமல் வரும். இது ஏன் சொல்ல வரேன்னா அந்த 300 கிலோவை இன்றைக்கி குறைஞ்ச விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட இன்றைக்கி ஒரு 15 ரூபா எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு சில நாளில் மழை இல்லை நல்ல நாள், அதாவது தீபாவளி அப்படி இப்போ பொங்கல்னா தான் அது ரொம்ப குறையுமே தவிர மற்ற சராசரி பார்த்தீங்கன்னா 20-25 ரூபா விலை தான் அது விற்கும். நமக்கு ஆவரேஜாக 15 ரூபா அளவுக்கு கிலோவுக்கு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கு 100 கிலோனா கூட ஒரு 1500 ரூபாய், மாதம் பிறந்தனா 45,000, ஒரு 10,000 ரூபா செலவு பண்ண போனால் கூட 30-35,000 ரூபா ஒரு லாபம் எடுக்கக்கூடிய பயிர் எதுனா இன்றைக்கி விவசாயத்தில் பாகல், அதே அளவு தான் புடல். இதுபோல் அந்த கொடி பயிர்கள்லாம் இன்றைக்கி நல்லா இது. அதை தாண்டி ஒரு பகுதியில் கத்திரிக்காய் நடுவோம். கத்திரி செடி அதை பொறுத்த அளவுக்கு அதுவும் 4-5 முறை உழவு ஓட்டி சாண எரு தழை எரு எல்லாத்தையும் கொட்டி நல்லா உழவு ஓட்டி 4 அடிக்கு ஒரு சாலை சொட்டு நீர்லேயே அமைச்சிக்குவோம். 4 அடிக்கு ஒரு சாலையில் கொஞ்சம் மேடு கட்டிக்கணும். அதாவது தரையில் நடுறதுக்கும் மேட்டில் நடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மேட்டில் நடுறதுன்னும் போது தான் அந்த சொட்டு நீரும் அதுக்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக அந்த ஒரு 3-4 முறை உழவு செய்துட்டு ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஒரு 10 டன், அதாவது 10 டிராக்டர் டிப்பர் எருவை நம்ம அதில் கொட்டி களைச்சி மறுபடியும் அந்த ரொட்டேட்டரை விட்டு நல்லா ஓட்டிட்டு அதை நம்ம ஒரு பாணி மாதிரி 4 அடிக்கு ஒரு கட்டை மாட்டிட்டோம்னா அந்த மீதி இடத்துல அந்த எரு இருக்குது. அது கட்டை மாட்டும் போது அந்த மேல் மண்ணில் இருக்கிற எருவை நம்ம களைச்சது எல்லாமே மேடாக ஒரே சீராக வந்துடும். அது மேலே நம்ம வந்து 4 அடி அகலம், 2 அடி இல்லை 3 அடி அளவுக்கு ஒரு கத்திரி நாற்று நட்டோம்னா போருமானது. இப்படி போட்டு நம்ம அதை முறையான ஆரம்பத்தில் அந்த உரம்லாம் இந்த சொட்டு நீர் முறையிலே வந்திருக்கு. அதில் ஆரம்பத்தில் இந்த ஆல் 19 கொடுப்பாங்க. ஒரு ஒரு விகிதாச்சாரம் ஒரு ஒரு பயிருக்கும் ஒரு டைம் டேபிளில் இருக்குது. அதை நம்ம பார்த்து அதை அப்பப்போ பராமரிச்சுக்கலாம். அந்த 10 நாள்லேருந்து 30 நாள் வரைக்கும் என்ன என்ன உரம் வேணும், 30லேருந்து 60 நாள் வரைக்கும், 60லேருந்து 90 நாள்னு இப்படி ஒரு சீரான நம்ம வேளாண் துறை மூலமாக நமக்கு வந்து பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலே நம்ம அந்த தொடர்ந்து அந்த சீராக விடும்போது அந்த வேற்று களைகள் வராது, அந்த சரியான உரம் அந்த பயிருக்கு கிடச்சி கத்திரியை பொறுத்த அளவுக்கு 60-70 நாளில் அந்த பூ பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஆரம்பிச்சதுன்னு சொன்னால் அந்த கிட்டத்தட்ட ஒரு கால் காணி, அதாவது 33 சென்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு கால் காணி நம்ம பராமரித்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு அதாவது 2 நாளைக்கு ஒரு வாட்டி 3 நாளைக்கு ஒரு வாட்டி காய் அறுவடைக்கு வரும். அதை நாங்கள் கால் காணி ஒரே நாளில் இருக்காது, அதை 3ஆக பகிர்ந்து டெய்லி அறுப்போம். டெய்லி அறுவங்க கிட்டத்தட்ட 100 கிலோ 120 கிலோ இப்படி வரும். விலையும் பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் இன்றைக்கி கத்திரிக்காய் விலை மார்க்கெட் நிலவரம். கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா நாக்பூர்னு சொல்லுவாங்க, உஜாலான்னு சொல்லுவாங்க. எங்கள் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய உஜாலா நடுவோம், வரி கத்திரிக்காய், இப்படி நிறைய ரகங்கள் இருக்குது. அது அது அந்தந்த ரகத்தை நம்ம தேர்வு செய்கிறது மண்ணுக்கு ஏற்ற மாதிரி விட மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ரக தேர்வு பண்ணுவோம். ஏன்னா எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்களுடைய காய் விளைச்சல்லாம் வந்து சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டை நோக்கி தான் போகும். அப்போ அப்படி போகும்போது கோயம்பேடு மார்க்கெட்டில் இன்றைக்கி எல்லா காய்கறிகள் விற்றாலும் கத்திரிக்காய்னு பார்த்தீங்கன்னா உஜாலா தான் இன்றைக்கி வந்து கூடுதல் விலைக்கு விற்கும். அதனால் நமக்கு என்ன மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோமோ அது போல் ரக தேர்வு பண்ணும்போது எங்கள் இந்த கோயம்பேடுக்கு போகிற அத்தனை ஏரியாவுமே அந்த கத்திரிக்காய் பொறுத்த அளவுக்கு உஜாலா அதிகமாக பண்ணுவாங்க. அதோட அந்த டிஸ்கோன்னு சொல்லுவாங்க, அதுக்கு அடுத்தபடியாக பண்ணுவாங்க. அதுபோல் அந்த கத்திரிக்காயை வந்து பார்க்கும்போது அதுவும் ஒரு நல்ல வருமான பயிராக தான் கருதணும். இதே நிலையிலே தான் மிளகாயும். மிளகாய் ஆனால் ஒரு வருடம் காய்க்கும். அதிகமாக அந்த பூச்சி தொல்லையெல்லாம் அதில் அதிகமாக இருக்காது, இருந்தாலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். அதுபோல் அதுவும் 4 அடி பாரு, 2 அடிக்கு ஒரு செடி. அந்த ரகங்கள் வந்து இன்றைக்கி நிறைய இருக்குது. மிளகாயில் பார்த்தீங்கன்னா இந்த பிரியங்கான ஒரு ரகம் வந்திருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து மழையும் தாங்குது, வெயிலும் தாங்குது. அதே போல் அதில் பல ரகங்கள் இருக்குது. அதுமாரி அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சீசனுக்கு தகுந்த மாதிரி கூட அந்த வெய்ய தாங்கிறது அதுமாரிலாம் இருக்குது. அதனால் அதையும் நம்ம கண்டறிஞ்சு அது போல் பண்ணுவோம். நாங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த பிரியங்கான்ற ரகம் தான் நான் பயிர் வைப்பேன். இன்னும் ஒரு சிலர் வெவ்வேறு ரகமும் பயிர் வைக்கிறாங்க, நல்லாவே இருக்குது. அதனால் நம்ம ரகத்தேர்வு, மார்க்கெட் தேர்வு, அந்த செய்முறை, விவசாய செய்முறை, நல்ல உழவு, எருவு, மருந்து, இது எல்லாமே நம்ம ஒரு முறையாக நம்ம பண்ணோம்னா நல்ல ஒரு வருமானம் தரக்கூடியது விவசாயம்தான். செலவினங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கத்திரி செடியெல்லாம் அந்த செடி ஆன பிறகு தான் காய்க்கிற நேரத்துக்கு தான் அதிகமான செலவு இருக்கும். ஆரம்ப நிலை செலவு கம்மி தான். அதுபோல் பண்ணின்னு வரும்போது நீ எப்படி போனாலும் ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு போகத்தில் 1 லட்சம் ரூபாய் குறையாமல், அதாவது ஒரு 3 மாதத்தில் 1 லட்சம் ரூபாய் குறையாமல் வருமானம் ஈட்டுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு காய்கறியில் நிறைய இருக்குது.
அதே போல் பூச்செடி அதுவும் கொஞ்சம் வச்சுருக்கோம். அந்த பூச்செடி பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 8 மாதம் பூக்கும். 4 மாதம் அந்த மழை நாளில், இப்போ இது போல் மழை நாளில் தான் பூக்காது. அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது இதை விட அதிகமாக இருக்கும். ஆனால் ஆள் அதிகமாக தேவைப்படுறதுனால பூக்குச்செடியை ஒரு கொஞ்சமாக வச்சுக்குவோம். காய்கறி மாதிரி நிறைய பயிர் வைக்க மாட்டோம், ஒரு கால் காணி மட்டும் வச்சுக்குவோம். ஏன்னா அந்த கால் காணியே நல்லா பூக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா 8 ஆள் 10 ஆள் வேணும். அந்த ஆள் பற்றாக்குறை காரணமாக திட்டமாக வச்சுட்டு அதை பண்ணுவோம். அதனால் விவசாயிகள் வந்து அந்த முறையான தகவல் தெரிஞ்சு நல்ல உழவு, எருவு, மருந்து எந்த நேரத்தில் என்ன செய்யணுங்கிற ஒரு அறிதலை புரிதலை நம்ம புரிஞ்சுட்டு விவசாயம் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்ல அப்படியான ஒரு நிலையாக இருக்கும். இன்றைக்கி அந்த நிலையில் தான் நாம் வந்து தொடர்ந்து இந்த விவசாயத்தை பெருமையாக நினைக்கிறோம். என் பசங்களுக்கும் அந்த விவசாயிங்களுக்கு உதவியாக இருக்கணுன்ற மாதிரி பசங்களையும் அந்த அக்ரி படிக்க வச்சதனுடைய அந்த விவசாயத்து மேலே உள்ள நம்பிக்கையும் பாசமும் தான். நம்ம விவசாயம் பண்ணி விளைவிச்ச பொருளை நாமளே மார்க்கெட் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகளை நாம் கையில் எடுத்தோம்னா கூடுதலான லாபம் பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. 10 கிலோ அறுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அதில் 1 கிலோ 1.5 கிலோ அது ஒரு பூச்சாலோ நோயாலோ ஏதோ ஒரு சூழ்நிலை பாதிக்கப்பட்டு அது தரம் கம்மியாக இருக்கும். ஆனால் நாம் எல்லாத்தையும் அப்படியே மூட்டை கட்டி மார்க்கெட்டுக்கு அனுப்புறதுனால அந்த எது தரம் கம்மியாக இருக்குதோ அதை தான் பார்த்து அதுக்கேற்ற விலையை தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் கொடுக்குறாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் நாம் இங்கேயே ஒரு கூட்டு விவசாயிகள் எல்லாம் ஒரு கூட்டு சேர்ந்து அந்த ஒருமைப்படுத்தி அந்த விவசாய காய்கறிகள்லாம் இங்கேயே வாங்கி அதை தரம் பிரித்து, அதாவது அந்த நல்ல காய்களை வரையும் கிரேட் பண்ணி நம்ம அந்த மார்க்கெட்டுக்கு நேரடியாக இன்றைக்கி கோயம்பேடு மார்க்கெட்டு அப்படின்னு சொன்னாவே இன்றைக்கி எல்லாருமே கோயம்பேடு மார்க்கெட்டில் தான் காய் விற்கிறதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கோயம்பேடு மார்க்கெட்டில் விற்கிறது எல்லா விவசாயம் ஏதாவது நுகர்வோர் எல்லாரும் அங்கே வந்து வாங்குறதில்ல. அங்கே ஒரு வியாபாரம் பெரிய ஹோல்சேலுக்கு போய் மற்ற இடத்துங்களில் தான் அது சிறு வகைகளாக பல வகைகளாக பிரிஞ்சு போய் அங்கங்கேயும் அந்த வியாபார விலைகள் மாறிட்டு இருக்குது. ஆனால் நம்ம அந்த நேரடியாக அந்த கோயம்பேடுக்குன்னு போகாத கோயம்பேட்டிலேருந்து எங்கே போதோ அந்த மார்க்கெட்டுங்களுக்கு அந்த தரம் பிரித்து அந்த சரியான தரத்தான ஒரு காயை நம்ம அந்த ஏரியாவில் கொண்டு போய் அந்த மார்க்கெட்டில் அந்த விலையை நம்ம நிர்ணயிக்கும் போது கூடுதலான விலை, அதை குறிப்பாக கோயம்பேட்டில் 10 ரூபா விற்கிதுன்னா நம்ம ஒரு 15 ரூபா விற்கிற நிலையை இன்றைக்கி பார்க்க முடியுது. ஏன்னா இன்றைக்கி எந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு நம்ம மார்க்கெட்டிங் பண்ணோம்னா மட்டும்தான் அது லாபகரமானதாக அமையும். அப்படி தான் அமையுது இருக்குது. இன்றைக்கி கோயம்பேடு விலைக்கும் மற்ற இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசங்கள் இருக்குதுன்னா அது ஒரு பெரிய ஒட்டுமொத்த இடம், அது எல்லாமே போகிற இடம். ரெண்டாவது எங்களுக்கு அடுத்த ஒரு இப்போ இதுவில் இருக்கிறோம், அதாவது ஸ்டோரேஜ் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் காய்கறிகள்லாம் ரொம்ப விலை சரிவாக இருக்கிற நேரத்தில் நம்ம சேமிப்பு கிடங்கு மாதிரி கட்டி அந்த ஸ்டோரேஜில் வச்சுருந்து ஒரு வாரம் 10 நாள் அவ்வளோதான். அந்த 10 நாள் நம்ம வச்சுருந்துட்டு மறுபடியும் அதை நம்ம வியாபாரத்துக்கு கொண்டு போகும்போது அதுக்கும் ஒரு கூடுதலான விலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த முயற்சியில் இப்போ நாம் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ வருங்க காலத்தில் இப்போ அதை தான் நாங்கள் பண்ண போகிறோம். அந்தமாரி பயிரிட எவ்வளோ முக்கியமோ அதை நம்ம மார்க்கெட்டிங் பண்ணுறதும் முக்கியம் என கேட்டுக்கொண்டு இதை இன்னும் இதை எப்படி செய்யலாம் என்ற ஆலோசனையும் நம்ம ஏதாவது இதை பற்றி ஆலோசனை தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளலாம். நானும் எனக்கு தெரிஞ்சதை சொல்லுவேன். இன்னும் தெரிஞ்சவங்களாண்டியே நான் அவங்கள அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் என கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன்.
நிகழ்ச்சியில் தொடர்ந்து இடம்பெறுவது இளைய நிலம். இதில் விழுப்புரம் மாவட்டம் மாரியமங்கலத்தைச் சேர்ந்த ஞானசேகர் திருமலை என்ற MCA பட்டதாரி இளைஞரது அனுபவங்கள் இடம்பெறுகின்றன. ஒருங்கிணைந்த விவசாயம் செய்து வரும் இவர் கோழி வளர்ப்பில் அதிக கவனம் செலுத்துகிறார். கோழிகளை வளர்த்து முட்டையாகவும் குஞ்சுகளாகவும் விற்பனை செய்வதன் மூலம் கணிசமான வருவாய் ஈட்ட முடியும் என்கிறார். அவர் கூறுவதை இப்போது பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஞானசேகர் திருமலை. நம்மளுடைய பண்ணை வந்து திண்டிவனத்துலேருந்து மரக்காணம் போகிற வழியில் மாரியமங்கலம்ன்ற ஒரு வில்லேஜில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே நம்ம மெயினாக வந்து நாட்டுக்கோழிங்க, அசில் கிராஸு, கருங்கோழி இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் நம்ம பண்ணையில். ஸோ நான் படித்து முடித்தது MCA நான் படித்து முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு நான் ஒரு 5 வருஷம் சென்னையில் நெட்வொர்க் இன்ஜினியராக வேலை செஞ்சேன். ஸோ அதுக்கப்புறம் அப்பா காலமானதுனால அந்த சூழ்நிலையினால நான் விவசாயத்துக்கு வரணுன்ற ஒரு கட்டாயம் இருந்துச்சு. அது இல்லாமல் நம்ம பிறந்து வளர்ந்தது எல்லாமே விவசாய குடும்பன்றதுனால சின்ன வயசுலேருந்து விவசாயத்தில் வந்து அதிகப்படியான ஆர்வம் இருந்ததுனால நம்ம விவசாயத்துக்கு போகலான்ற ஒரு முடிவெடுத்து நம்ம ஒரு 3 வருஷமாக வந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணை வந்து மாரியமங்கலன்ற கிராமத்தில் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இங்கே நம்ம வந்து முட்டைகளாகவும் மக்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். கோழி குஞ்சுங்களும் உற்பத்தி பண்ணி அதை ஆர்டர் பேசிஸில் எவ்வளோ கேட்குறாங்களோ அதை பொறுத்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதிகப்படியான குவான்டிட்டி கேட்குறப்போ மக்களுக்கு வந்து நம்ம வெளியிலேருந்து வர வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இன்னும் என்னென்ன கறியாகவும் நம்ம வந்து மக்களுக்கு இங்கே டோர் டெலிவரி திண்டிவனம் வரைக்கும் நம்ம டோர் டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் சென்னையில் வந்து பல்காக ஆர்டர் கிடச்சிது, அதிகப்படியான ஆர்டர் கிடச்சிச்சு அப்படின்னா 200-300 கிலோ கிடச்சிதுன்னா அதையும் நாங்கள் வந்து முன்கூட்டியே ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்னா அது நம்ம நாட்டுக்கோழி நம்ம இங்கேருந்து நம்ம ஏற்றி அமுச்சிட்ருக்குறோம். இது நம்ம முதல்ல நாட்டுக்கோழி வந்து ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து மேய்ச்சல் முறையில் தான் நம்ம வளர்த்தோம். நார்மலாக வந்து வீட்டில் மரத்துங்கள்லேயும் இல்லை கூண்டுங்கள்லேயும் வந்து நார்மலாக வந்து கோழிங்க போயிட்டு நைட்டில் அடைஞ்சிரும். ஸோ அதுவே நம்ம வந்து ஒரு 60-70 கோழின்ற மாதிரி மினிமம் ஸ்கேலில் நம்ம ஆரம்பித்தோம். அப்போ என்ன ஆச்சுன்னா அதுலேருந்து வருமானம் வந்து என்ன ஆச்சுன்னா என்னுடைய குடும்ப தேவைகளை வந்து பூர்த்தி பண்ண ஆரம்பிச்சது. ஸோ ஒரு நாளைக்கு வந்து ஒரு இப்போ 20 முட்டையோ 30 முட்டையோ வர அப்போ என்ன ஆகுதுன்னா, ஸோ அந்த டைமில் வந்து 10 ரூபாய்க்குன்ற மாதிரி கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு 200-300 ரூபான்றது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வருமானமாக வந்துட்டு இருந்தது. ஸோ மக்கள்கிட்டையும் என்ன ஆச்சுன்னா முட்டைகளுடைய தேவைகள் வந்து அதிகமாக இருந்தது. அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை நம்ம மக்களுக்காக வந்து முட்டையை வந்து நம்ம அதிகமாக கொடுக்கணுன்றதுக்காக என்ன பண்ணால் இதை கொஞ்சம் அதிகப்படியான பண்ணால் தான் வந்து நம்மளால் வந்து கொடுக்க முடியுன்றதுனால தான் ஒரு பெரிய லெவலில் பண்ணணுன்றதுக்காக அந்த நாட்டுக்கோழிங்க, அசில் கிராஸுங்க, அதுக்கப்புறம் கருங்கோழிங்க. ஸோ இது ஏன் நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா, நாட்டுக்கோழி வந்து எப்பயுமே நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நாட்டுக்கோழி அது நம்ம ஊர் லோக்கல் வெரைட்டின்றதுனால அதை நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணோம். ரெண்டாவது வந்து கருங்கோழி வந்து ரொம்ப நல்ல ஹியூமன் பவரோடு இருக்குது. ஸோ மெடிசனே நம்ம அந்தளவுக்கு கொடுக்கலனா கூட கோழி வந்து நல்லா தாங்கி வளரக்கூடியது, எல்லா தன்மையிலுமே வந்து வளரக்கூடியதாக இருக்குது கருங்கோழிங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த அசில் கிராஸு. ஸோ 3 மாதத்துலேயே 4 மாதத்தில் வந்து நம்ம நல்லபடியாக ஃபீடு கொடுத்து நல்லா பண்ணோம் அப்படின்னா வந்து வெயிட்டு வந்து நம்மளுக்கு 1.5 கிலோ மாதிரி ரீச் ஆகுது. ஸோ அப்போ என்ன ஆகுன்னா நம்ம ஒரு 3-4 மாதத்தில் வந்து உடனே கொஞ்சம் குறுகிய காலத்துலேயே வந்து வருமானம் பார்க்கலான்றதுக்காக கறி பர்பஸ்க்காக வந்து அசில் கிராஸை வளர்க்க ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கப்புறம் நிறைய மக்கள் வந்து அசில் கிராஸ் வளர்த்து வந்து கறியாக கொடுக்கறதுனால ஸோ நம்ம முட்டை வந்து அசிலிருந்தே எடுத்து நம்ம வெளியிலேருந்து இப்போ நம்ம மாதாவரம் பால் பண்ணையிலேருந்து தான் வந்து நம்ம அசில் கிராஸ் சிக்ஸ்லாம் வந்து நம்ம கொண்டு வந்து வளர்த்துட்டு இருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு நம்ம வாங்கிட்டு வந்து நல்ல குவாலிட்டியான சிக்ஸ் வந்து அங்கே கிடச்சிது. ஸோ அதனால் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து அந்த கோழிங்களே வச்சு உருவாக்கி இப்போ அதை தாய் கோழிங்களாக நம்ம அசில் கிராஸை கொண்டு வந்துட்டோம். ஸோ இதிலேருந்து எடுக்கிற முட்டையை நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நாட்டுக்கோழிங்களுக்கே வச்சோம். நாட்டுக்கோழிங்களை வைக்கிறப்போ வந்து நம்மளால் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பண்ண முடிஞ்சுது. ஒரு 15 முட்டை அப்படி தான் வைக்க முடியுது நம்மளுக்கு. அதுக்கப்புறம் சரி இதை அதிகமாக பண்ணணுன்றதுக்காக வந்து ஒரு மெஷின் ஒன்று வாங்கினோம். நம்ம இன்குபேட்டர் வாங்கிட்டு ஸோ வர முட்டைங்களை வந்து ஒரு 200 முட்டை சேர்ந்துச்சு அப்படின்னா வந்து மிஷினில் வந்து லோட் பண்ணுறோம். ஸோ ஒரு மாதத்தில் இங்கே வந்து 200 கோழிங்க இருக்குது அசில் கிராஸ் நார்மலாக இங்கே ஒரு 800 முட்டைன்ற மாதிரி ஒரு மாதத்துக்கு வரும். ஸோ அதை வந்து 4 பேட்சாக வந்து டிவைட் பண்ணி ஒரு ஒரு வாரமும் வந்து 200 முட்டையாக நம்ம லோட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இது கேட்குறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம லோக்கல் மக்கள் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எது கம்மியான விலையோ அது மாதிரி பார்த்து கொடுக்குறோம். ஸோ வெளியில் இருப்பப்போ வந்து முட்டைங்களை வந்து பேக் பண்ணி நம்ம அனுப்பிச்சிட்ருக்குறோம். ஸோ மெஷினில் வந்து வச்சுட்டு அந்த சிக்ஸ் வந்து ஆர்டர் பேசிஸில் வந்து எவ்வளோ ஆர்டர் வருதோ அது சம்மந்தமாக தான் நம்ம வந்து முட்டையை வந்து லோட் பண்ணுறோம். ஏன்னா முட்டையை நம்ம இது ஹேச்சிங் எக்குன்றதுனால நம்ம அதிக நாள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க முடியாது. மேக்ஸிமம் 1 வீக் தான் நம்மக்கிட்ட முட்டை இருக்கும். அதுக்குள்ளே ஒன்று அதை நம்ம விற்றுருவோம், இல்லாட்டினா நம்ம வந்து மிஷினில் அதை வச்சு கோழி குஞ்சுங்களாக நம்ம உற்பத்தி பண்ணுருவோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம வேக்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா மருந்து வந்து 3 வாரத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து F1 போட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தா IBD போடுவோம். ஸோ அதுக்கப்புறம் சூப்பர் லசோட்டா போட்டுருவோம். இது மூணுமே வந்து மொதல் 3 வாரத்தில் நம்ம முடிச்சிருவோம். ஸோ இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா கோழி வந்து இப்போ இந்த அம்மையிலேருந்து பாதுகாக்கப்படும். இந்த IBD போட்டோம் அப்படின்னா மற்ற இந்த சின்ன கோழிங்களுக்கு இப்போ ராணிக்கெட்லாம் வராத இருக்கிறதுக்கு லசோட்டா அது வந்து ஒரு 12 டிசீஸ்க்கான மருந்து அது லசோட்டா. ஸோ அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் கோழி கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா மெயினாக வந்து கோழிங்களை பாதிக்கிறது வந்து வெள்ளைக்கழிச்சல் நோய் வந்து பாதிக்கும். ஸோ அதுலேருந்து காப்பாற்றுறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோன்னா ராணிக்கெட் டிசீஸ்க்காக RDVK injection வந்து நம்ம அதனுடைய ரெக்கையில் போட்டுருவோம். நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கோழிங்களுக்கு மேக்ஸிமம் எந்த பிரச்சனையுமே வராது. அது மழை நாள்லலாம் கோழிக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த சம்மர் டைமில் திடீர்னு ஒரு நாள் மழை பெய்யுது அப்படின்னா பூமியோட கிளைமேட் வந்து உடனே மாறும். அந்த டைமில் தான் வந்து அந்த கோழிங்கள் வந்து நிறைய பாதிக்கப்படுது. ஸோ கரெக்டாக அந்த மழை டைமில், அந்த வெய்ய நாளில் வர சம்மர் சீசனில் வர மழை டைமில் மட்டும் கோழிங்களை கொஞ்சம் நல்லா பாதுகாத்தணும் அப்படின்னா மெயினாக நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ அதுக்கப்புறம் கோழி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கணுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணோம், ஜெண்டாமைசின்னு சொல்லி ஒரு ஊசி ஒன்று பயன்படுத்துகிறோம். ஸோ அது வந்து போட்டோம் அப்படின்னா கோழிக்கு வந்து ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், எந்த பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி இப்போது கோழிங்களில் வந்து நிறைய நாம் பார்த்தது என்னென்னா, ஒரு 200 கோழி வச்சு இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதை தொடர்ந்து நாம் வந்து ஒரு 2 வருஷம் ரன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த பண்ணையில் வந்து நிறைய பிரச்சனை வருது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோன்னா, ஒரு கோழியை வந்து அதிகபட்சம் வந்து இப்போது முட்டைக்காக வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு 2 வருஷம் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு வச்சுருக்கலாம். கறிக்காக வளர்க்குற பட்சத்தில் வந்து அதை 3 மாதம் 4 மாதத்துலேயே வந்து அந்த கோழிங்களை வந்து மொத்தமாக அந்த இடத்துல விட்டு காலி பண்ணணும். காலி பண்ணிவிட்டு பண்ணையை வந்து நல்லா சுத்தம் படுத்திட்டு மறுபடியும் இன்னொரு பேட்ச் நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம கோழி பண்ணையில் வந்து நோய்கள்லாம் அந்த அளவுக்கு தாக்காமல் இருக்கும். இது வந்து நம்ம அனுபவ ரீதியாக வந்து பார்த்தது தான். ஏன்னா இப்போ நோய் வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த கோழிங்களை வந்து காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அது வந்து மெயினாக நம்ம தவிர்த்துக்கணும். தொடர்ந்து வந்து கோழியை வந்து ஒரே இடத்துல வச்சுட்டு இருக்கக்கூடாது. க்ளீனிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தால் தான் வந்து கோழி வந்து நம்மளுக்கு நோய் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி முட்டையை வந்து நம்ம மிஷினில் வைக்கிறப்பையும் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து நம்ம முட்டையை வந்து நம்ம மிஷின்லேயும் வைக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த கருங்கோழியும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கருங்கோழி முட்டையும் வந்து நல்லா போட்டுட்ருக்கோம். அந்த முட்டையை வந்து மக்களுக்காக நம்ம நாட்டுக்கோழி முட்டை அளவில் தான் கொடுக்குறோம். சிக்ஸு மட்டும் வந்துச்சு அப்படின்னா அது 65 ரூபான்ற ரேஞ்சுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். அசில் கிராஸ் சிக்ஸுங்களை வந்து 45 ரூபான்ற மாதிரி கொடுக்குறோம் கேட்குறவங்களுக்கு. நாட்டுக்கோழி சிக்ஸை வந்து 60 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம. ஸோ இது ஆர்டர் வந்து எந்த மாதிரி கொடுக்குறாங்களோ, அதிகமாக கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டையும் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்போம். கம்மியாக கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். முன்கூட்டியே ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ, ஏன்னா இன்னும் இருக்கிற ஜென்ரேஷன் வந்து நம்ம நாட்டுக்கோழி அதிக அளவில் உற்பத்தி பண்ணோம் அப்படின்னா மக்கள் எல்லாருமே நல்ல விஷயத்தை சாப்பிடுவாங்க, நாமளும் நல்ல விஷயத்தை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து நம்ம இந்த பிஸ்னஸ்.